அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் மீது ஆணையாக, ஒருவரிடம் உஹது மலை அளவு தங்கம் இருந்து அதை அவர் நல்வழிகளில் செலவிட்டாலும் விதியை அவர் நம்பிக்கை கொள்ளாத வரை அவரிடமிருந்து அதை அல்லாஹ் ஏற்க மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 1. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் அடிப்படையாக நம்ப வேண்டிய சில அம்சங்களை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அவற்றுள் ஒன்று விதி. நம்ப வேண்டிய இவற்றுள் ஒன்றை ஒருவர் நம்பவில்லை என்றாலும் அவர் நம்பிக்கையில் முழுமை பெற்றவராக ஆக மாட்டார். அவ்வாறிருக்க நம்ப வேண்டியவற்றுள் ஒன்றாக இருக்கக்கூடிய விதியை ஒருவர் மறுத்து கொண்டிருக்கும் நிலையில் உஹது மலை அளவு தங்கம் அவரிடமிருந்து அதை அவர் நல்வழிகளில் செலவிட்டாலும் அதற்குரிய கூலியை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது என்பதையே அதை இறைவன் ஏற்க மாட்டான் என்ற வாசகத்தின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கான கூலி இறைவனிடமிருந்து நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் இஸ்லாமிய அடிப்படையாகிய நம்பிக்கையில் நாம் முழுமை பெற்றவராக இருக்க வேண்டும். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.